சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த பியூஸ் மனுஸ் என்பவர் சேலம் நீதிமன்றத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்துள்ளார். அதில் இந்து மத கலாச்சாரத்தை அழிக்கும் நோக்கில் தீபாவளி அன்று பட்டாசுகளை வெடிக்கக்கூடாது என கிறிஸ்தவ மிஷனரிகளின் உதவியோடு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது என யூடியூப் சேனல் ஒன்றில் பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இரு மதத்தினரிடையே மோதலை ஏற்படுத்தும் விதமாக பேசிய அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இந்த வழக்கை விசாரணை செய்த குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி வருகின்ற மார்ச் மாதம் பாஜக தலைவர் அண்ணாமலை வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். ஆனால் அண்ணாமலை இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இதனை எதிர்த்து பியூஸ் மனுஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அண்ணாமலையின் மனுவை தள்ளுபடி செய்தது. இந்நிலையில் நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்ததை தொடர்ந்து அனைத்து வாதங்களை கேட்ட நீதிபதி வருகின்ற மார்ச் 2ஆம் தேதி சேலம் நீதிமன்றத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆஜராக வேண்டும் என அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.